இந்த நிகழ்ச்சி இங்கே வச்சிருக்கீங்க. பசுமையா இருக்கட்டும்னு நினைக்கல, உங்கள் வாழ்க்கையில் பசுமை, இது போன்ற பசுமை வர வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். நம்முடைய நில அளவைத்துறை என்பது நூற்றம்பது வருட காலத்துக்கு முன்பாக உண்டாக்கப்பட்டது. இந்த துறை வருவாய்த்துறையிலே மிக முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு துறை. என் வீடே என்ன நீள அகலம் சொல்லி அளந்து கொடுக்க வேண்டியது நீங்கள் தான். என் வீட்டுக்கு பக்கத்தில் ரெண்டு அடி சேர்த்து அளந்து கொடுக்க போகிறதும் நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் நிச்சயமாக செஞ்சு, நாங்கள் செக்ரட்டரிலாம் பேசிட்டோம், நாங்கள் செக்ரட்டரி டைரக்டராக பேசிட்டோம். சார் இவங்க சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுக்காட்டா நமக்கு சிக்கல் வந்துடும், அதனால் முதல்ல இவங்க சொல்கிற கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்போம் என்று சொல்லி நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சியோடு இருக்கோம். கடமைக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வரல. இந்த நிகழ்ச்சிக்கு ஏதோ கடமைக்கு நம்முடைய துறை, நம்ம கீழே பணியாற்றுகிறவர்கள் அந்த எண்ணத்தோடு நாங்கள் வரவில்லை. நீங்களும் நாங்களும் ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தின் தலைவர் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள். அந்த குடும்பத்தில் நான் அமைச்சராக இருக்கிறேன், செக்ரட்டரி இருக்கிறார்கள், டைரக்டர் இருக்கிறார்கள், இன்னொரு டைரக்டர்லாம் நாங்கள் அந்த குடும்பத்தில் தலைமை வகிக்கிற ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். அதற்கு கீழே களப்பணியாற்றக்கூடியவர்கள் நீங்கள் தான். சர்வேயர் என்று சொன்னால் அதற்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா எனக்கு தெரியும், நாங்கள் கீழே இருந்து வந்தவங்க. ஐம்பது வருஷ காலமாக நான் வந்து அரசியலில் இருக்கேன். ஐம்பது வருஷம் எழுபத்தி மூணுலேருந்து நான் அரசியலில் இருக்கேன். எழுபத்தி ஏழில் நான் எம்எல்ஏ. அதனால் உங்கள் சர்வேயர் யார், விஓ யார், தலை கிராம உதவியாளர் யாருலாம் எனக்கு தெரியும். உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, நீங்கள் நினச்சா என்ன செய்ய முடியும், நீங்கள் நினச்சா என்ன செய்யாமல் இருக்க முடியும், அதையும் எங்களுக்கு தெரியும். அரசாங்கத்திற்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிற்கு நீங்கள் உண்டாக்கிய அரசாங்கம், இந்த அரசாங்கம் மாண்பு முதலமைச்சருடைய அரசாங்கம், நீங்கள் உண்டாக்கிய அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு வேண்டிய நல்ல பெயரை வாங்கித்தர வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கு என்பதெல்லாம் உங்கள் சங்க நிர்வாகிகளோடு பேசுகிற நேரத்திலே நான் பேசுவேன். அதே போல் உங்கள் டைரக்டர், உங்கள் துறை இயக்குநர் இருக்கிற கண்ணபுரான்லாம் எங்கள் எங்கள் மத்தியிலே பேசுகிற நேரத்தில் உங்களோட ப்ராக்ரஸ் போன மாதம் என்ன, இந்த மாதம் இப்போ கூட எழுந்துச்சு வரும்போது உங்கள் டைரக்டர் அர்த்தம் சொல்லிட்டு இருந்தார். உங்களுடைய ப்ராக்ரஸ், உங்களுடைய நே உங்களுடைய வேலை வேலையுடைய தன்மைகள், இன்றைக்கு இருக்கிற நவீன உத்திகள் கேட்டாலும் உங்களை மாற்றிக்கொண்டதெல்லாம் நம்முடைய டைரக்டரும் நம்முடைய செயலாளரும் உங்களுடைய கண்ணபுரான் சார்ந்து எங்கள் மத்தியில் சொல்வார்கள்.
ஆகவே காலத்துக்கு ஏற்றால் போல உங்களை மாட்டிக்கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உள்ளபடியே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு பல வேளைகள் கல்யாணம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். நாளை கல்யாணம் முகூர்த்தம், நிறைய கல்யாணம். இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து ரிசப்ஷன். அதையெல்லாம் விட்டு விட்டு நாங்கள் வருகிறோம் என்று சொன்னால் இது எங்கள் வீட்டு நிகழ்ச்சி என்ற அந்த உரிமையோடு தான் வந்திருக்கிறோம். எங்கள் ஊரில் இருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அடே எங்கள் வீட்டு நிகழ்ச்சி இருக்குது. எங்கள் வீட்டு நிகழ்ச்சியில் என்ன அர்த்தம்? உங்களில் நான் ஒரு ஆள். எங்கள் வீட்டு கல்யாணம், எங்கள் வீட்டு சடங்கு, எங்கள் வீட்டு விசேஷம், அந்த உரிமையோடு தான் இந்த நிகழ்ச்சி. அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு காலையில் போயிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்ல சொல்லக்கூடிய அந்த உரிமையை, அந்த நல்ல ஒரு தன்மையை நீங்கள் எனக்கு உண்டாக்கி கொடுத்துருக்க. அதுதான் முக்கியம். உங்கள் மீது இந்த அரசாங்கத்திற்கு, மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் நடத்துங்கள், நாங்கள் பின்னாலே வருகிறோம் என்று சொல்லிவிட்டு போயிருப்போம். ஆனால் உங்கள் நாங்கள் காலையிலிருந்து எத்தனை மணிக்கு வரணும் வரணும் உங்கள் உங்கள் செக்ரட்டரி உங்கள் தலைவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்கள் மூணு நாங்கள்லாம் ரெடி. வெங்கடாசலம் சார் எங்களுக்கு முந்தி வந்துட்டார். செக்ரட்டரி சாரும் உங்கள் டைரக்டரையும் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு உங்கள் எப்போ வரலாம்னு கேட்குறோம் என்று சொன்னால் உங்கள் மீது இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம். அதிகாரிகள், அமைச்சர்கள் எங்கள் இஷ்டத்துக்கு வரவில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எங்கள் இஷ்டத்துக்கு, எங்கள் நேரத்துக்கு நாங்கள் வரவில்லை. முதல்ல தெரிஞ்சுங்க, உங்கள் நேரத்திற்கு இத்தனை மணிக்கு வாங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம், ஊர்வலத்தை முடிச்சிட்டோம், எல்லாரும் உட்காந்துருக்கோம், நீங்கள் வாங்கன்னு சொன்ன பிறகுதான் நாங்கள் உங்களுக்காக அங்கே காத்திருந்து வந்திருக்கோம் என்று சொன்னால் அந்த உரிமை உங்களுக்கு எங்களுக்கு இருக்கிறது. அந்த உரிமையை நீங்களும் நாங்களும் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் நிறைய கோரிக்கை வச்சுக்கோங்க. சங்கம்னா மாநாடுனால கோரிக்கை தானே. சங்கம்ங்கிறத முதல் சங்கம் எதுக்கு வைக்கிறீங்க? உங்களுடைய குறைகளை அரசாங்கத்துடைய செவிகளிலே சொல்லுவதற்கு, அதுக்காகத்தான் அது சங்கம். உங்கள் குறைகளை நாங்கள் கே உங்கள் உங்கள் தலைவர் பேசும்போது நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். நாங்கள்லாம் மூணு பேரும், செக்ரட்டரி, நானும் டைரக்டர் மூணு பேரும் கேட்டுகிட்டே இருந்தோம். ஒரு பத்து நாள் சட்டமன்றம் இருக்குது. இந்த பத்து நாளில் ஒரு நாள் சாயங்காலம் உங்களுக்கு நேரத்தை ஒதுக்கிறோம், நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோம். உங்கள் சங்க நிர்வாகிகள், உங்களுக்கு யார் யார் உங்கள் சங்க நிர்வாகிகள் யார் யார் உங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்களோடு உங்கள் டைரக்டர் ஆஃபீஸில் வச்சு நான், செக்ரட்டரி, டைரக்டர் மூணு பேர் உட்கார்ந்து பேசி எதெல்லாம் உடனே செய்ய முடியும், எதெல்லாம் ரெண்டு மாதத்தில் செய்ய முடியும், என்ன நீங்கள் சொல்ல பத்து காரியம் சொன்னால் ஏழு காரியத்தை நிச்சயமாக முடிச்சுடுவோம். அதுதான் திராவிட மாடல் அரசு, அதுதான் தளபதியுடைய ஆட்சி. எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? அரசாங்க ஊழியர்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டான்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? வெளிப்படையாக சொன்னா, இந்த அரசாங்கம் வர வேண்டும் என்று வாக்களித்தவர்கள் அரசு ஊழியர்கள் தான்.
அந்த அரசு ஊழியர்களை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவர் குறைகள் எல்லாம் அந்த போன அரசாங்கத்திலே அவர்கள் கிடைக்காத அந்த நிவாரணங்களை எல்லாம் நீங்கள் செய்து கொடுங்கள் என்று சொல்லித்தான் எங்கள் முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் திருப்பி எல்லாரையும் எங்களுக்கு லெட்ரு போடுற அளவுக்கு இன்னொரு பக்கம் கூட்டம் கூட்டணும் நிறைய ரூபாய் செலவாகும். அதை அடுத்த வருஷம் வச்சுக்கலாம். நாங்கள் என்னென்ன காரியங்களை முடிச்சு கொடுக்குறோமோ அதை உங்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் உங்களுக்கு சொல்கிற நேரத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னாச்சு, நீங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீர்கள். இந்த அரசாங்கத்தை உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு செய்து கொடுப்போம். இந்த பத்து நாள்லேயே நாங்கள் வாய்தா போடலை. பத்து நாள் சட்டமன்றம் இருக்குது, கவர்னர் அட்ரஸ் இருக்குது, பட்ஜெட் இருக்குது. அதனால் இந்த பத்து நாள் நாங்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்க போகிறோம். அதில் ஒரு நாள் சாயங்காலம் உங்களை எல்லாம் சந்திக்கிறோம், உங்கள் டைரக்டர் ஆஃபீஸில் சந்திக்கிறோம். அதுக்குள்ளே நிறைய கோரிக்கை கொடுக்க வேணாம், நாங்கள் மயங்கி விழுந்துடக்கூடாது. உங்கள் கோரிக்கை நீங்கள் இன்றைக்கி ஒரு இது கொடுத்துருக்க ஃபைலு, அதை பார்த்து நான் பயந்து போனேன். அப்படி இல்லாமல் ஒரு பத்து கோரிக்கை உங்களுக்கு தெரியும், எது எது முடியும் முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை மட்டும் எழுதுங்க. நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தோம், பேச்சுவார்த்தையில் என்னென்ன காரியம் நடந்துச்சு, என்னென்ன காரியம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து திருப்பி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் எழுஞ்சி போகும்போது சந்தோஷமாக போகக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக அந்த குறைகளை எழுதி நிறைய எழுதாமல் எது எது முக்கியமோ எது எது முக்கியமோ அந்த முக்கியமான காரியங்களை நீங்கள் எழுதி கொடுத்து உங்கள் குறைகளை தீர்த்து சங்க நிர்வாகிகள் உங்கள் மேல் வைத்திருக்க நம்பிக்கை, இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா சங்கத்து மேல இருக்க நம்பிக்கை, சங்க நிர்வாகிகள் மேல இருக்க நம்பிக்கை. இதில் ஓய்வு பெற்ற நில அளவையாளர்கள் வந்திருக்காங்க, பொறுப்பு இருக்கிறவங்க வந்திருக்காங்க. எல்லாருக்கும் இந்த சங்கத்தின் மீது இருக்க நம்பிக்கை, ஒரு விசுவாசம். ஆகவே தான் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை நீங்களும் வீணடிக்கக்கூடாது. உங்களுக்கும் கெட்ட பெயர் வராமல் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை காப்பாற்றுகிற அளவிற்கு நாங்கள் நிச்சயமாக எல்லா காரியங்களும் செய்து கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.